நேயர்களுக்கு வணக்கம். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைவர் நா. மாணிக்கம் ஆகிய நான் சென்ற ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வட்டார வளர்ச்சி அலுவலர் காவேரிப்பாக்கம் அவர்களுக்கு பாரதிய சாட்சிய சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சின் கீழ் நகல் கோரி மனு செய்திருந்தேன். அந்த மனுவை தங்கள் பார்வைக்கு வைக்கின்றேன். இந்த மனுவிற்கான நகல் கோரிய கட்டணத்துக்காக ரூபாய் ஐம்பது இ சலான் இணைத்திருந்தேன். அந்த இ சலானையும் காட்டுகிறேன். நான் கோரிய சட்டத்தில் பிரிவு எழுபத்தி நாலு அரசு துறையில் உள்ள ஆவணங்கள் அனைத்தும் பொதுவானவை என்று குறிப்பிடப்படுகிறது. எழுபத்தி பிரிவு எழுபத்தி ஐந்தில் அரசு துறையில் உள்ள ஆவணங்களை எவரும் பார்வையிடலாம், தேவையானவற்றை கட்டணம் செலுத்தி நகல் பெறலாம் எனவும் தெரிவிக்கிறது. இதன்படிதான் நான் மனு செய்திருந்தேன். ஆனால் காவேரிப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு ப. ஜெயவேலு அவர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி எனக்கு பதிலளித்திருந்தார். அவருடைய பதிலை தங்கள் பார்வைக்கு வைக்கின்றேன்.
நான் கேட்டது பாரதிய சாட்சிய அதிநியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிவு எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தின் படி. அவருடைய பதில் தகவல் பெறும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து படி அவர் பதில் தந்திருந்தார். இவர் அரசு அலுவலராகிய திரு ப ஜெயவேல் அவர்களுக்கு சட்டம் தெரியவில்லை. இவருடைய செயல்பாடுகளை கவனிக்க வேண்டிய வட்டார வளர்ச்சி அலுவலர் கவனிக்கவில்லை. இந்த காணொலியை நான் எதற்காக பதிவிடுகின்றேன் என்றால், நம் கழக பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் உறுப்பினர்களில் சிலர் பிஎஸ்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிவு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சின் படி மனு செய்யும் போது அரசு அலுவலர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி பதில் தருகின்றனர். இது தவறான நடவடிக்கை ஆகும். இதை துறை மேலதிகாரிகளும் மனித வள மேலாண்மை துறையும் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வருவாய்த்துறை தலைமைச் செயலக இணை செயலாளர் பிஎஸ்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு அந்த சட்டத்தின்படிதான் பதிலளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். இந்த அறிக்கையும் இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோட்பாடு பதிமூணு உட்பிரிவு மூணின்படி சட்டமாகும். ஆகவே மனிதவள மேலாண்மைத்துறை இதில் முழுமையாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கோரி விடைபெறுகிறேன். நன்றி.